ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. நம் bangaru Amma அருளியபடி இந்த இனிய நாளில் பொறுமையை கடைபிடிப்போம். பெருமை நம்மை தேடி வரும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. உனக்கு இங்கேயே அருளும் உண்டு, பொருளும் உண்டு. அங்கும் இங்கும் ஓடாதே, உன் நிழல் எங்கு சென்றாலும் தொடரும். Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று சித்தூர் அர்பன் மாவட்டம் துர்காநகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருவண்ணாமலை மாவட்டம் இந்திராநகர் தானிப்பாடி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். நான் வந்து எனக்கு ஊர் உடன்குடி. நான் உடன்குடி மன்ற தலைவி, டிடி 21 எங்கள் மன்றம். நான் இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஊரப்பாக்கத்தில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்கிட்டேன். நான் நடந்து ரோட்டை கிராஸ் பண்ணி நடந்து போய்கிட்டு இருந்தேன். போய்கிட்டு இருக்கும்போது ஒரு டிவிஎஸ் 50 அடுத்த எட்டு எடுத்து வச்சா கரைக்கு வந்துடலாம். ஆனால் அதில் ஒரு டிவிஎஸ் 50 என்னை அடிச்சிருச்சு. கீழே விழுந்து மெயின் பைபாஸ் ரோடு பக்கத்தில் எட்டி பார்த்தா ஒரு ஒரு 100 அடிக்கு அந்த பக்கம் காரு வண்டியெல்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. திரும்பி என்னைய அடித்தவனை எட்டி பார்த்தா அவன் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் விழுந்திருந்தான். திரும்ப ரெண்டாவது பார்க்கும்போது ரொம்ப பக்கமாக வந்துருச்சு. அப்போ அம்மாவை நினச்சிட்டு யோசித்தேன், நம்ம மலை மாதிரி நடந்து வரும்போதே ஒருத்தன் நம்மளை அடிச்சிட்டான், இப்போ கீழே விழுந்து கிடக்கும், நம்ம இப்போ வண்டியெல்லாம் வந்தால் நம்ம சட்னி தான் அப்படின்னு நினச்சேன். அப்போ என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, ஒரு துள்ளு துள்ளி கரைக்கு வந்து விழுந்துட்டேன். அது வந்து நான் என்னை அம்மா தான் அந்த இடத்துல நான் செஞ்ச தொண்டுக்கு என்னை அம்மா தூக்கி விட்டா. அம்மாவால் தான் நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கேன். என் உயிருள்ள வரைக்கும் அம்மாவுக்கு என்னால் முடிஞ்ச தொண்டுகளை நான் சளைக்காமல் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். ஓம் சக்தி அம்மாவே சரணம். அம்மாவுக்கு கோடானு கோடி நன்றிகள். நிறைய அம்மாவை பற்றி சொல்லணும்னா நிறைய அற்புதங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். என் அம்மா பொண்ணோட கல்யாணத்தை நடத்தி கொடுத்ததே அம்மாவோட அற்புதத்தால் தான். என்னையோட சூழ்நிலை ஒரு நேரத்து சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருந்தேன். ஆனால் ஒரு அற்புதமாக என் பொண்ணோட கல்யாணத்தை அம்மா நடத்தி தந்தா. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி, கோடானு கோடி நன்றி அம்மாவுக்கு. என்றைக்கும் அம்மாவோட பிள்ளையா, அம்மாவோட நிழல்ல, அம்மாவோட மடியில் இருக்கிறத தான் நான் விரும்புகிறேன். என் உயிருள்ள வர அம்மாவுக்கிட்டேயே நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. உங்கள் பக்திக்கும் தொண்டுக்கும் தக்கபடிதான் உங்களுக்கு உயர்வும் மதிப்பும் கிடைக்கும் என்பது குரு உபதேசமாகும். மலேசியா பந்திங் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் கடந்த 16/8/2024 ஐந்தாம் ஆடி வெள்ளியன்று வரலட்சுமி விரதம் மற்றும் கஞ்சி கலைய விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. அன்றைய தினம் செவ்வாடை சக்திகள் கஞ்சி கலயம் ஏந்தி அன்னைக்கு கஞ்சி படைத்து மலர் அர்ச்சனை மற்றும் குங்கும அர்ச்சனை செய்து அன்னையை மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.